This Video Sponsored by Eduquest. இந்த eduquest அப்படிங்கிறதனோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேங்க. இதில் வந்துட்டு ஆன்லைன் கோர்சஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அதுவும் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே அவைலபிளாக இருக்குது. மறக்காம செக் பண்ணி பாருங்க.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to eduquest, where learning is made just for you. At eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with eduquest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Hello friends, இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோவிலில் கொடுத்த மாலை, தேங்காய், பூ இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஒரு சேனலில் பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது கோவிலில் கொடுத்த மாலையை நம்ம வந்துட்டு எத்தனை முறையிலனா ஒரு 5 முறையில் நம்ம வந்துட்டு பயன்படுத்தலாம். அதாவது ஒரு 4 முறையில் பயன்படுத்தலாம். அது எப்படின்னு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. முதல் முறை என்னென்னா, நம்ம கொண்டுட்டு வந்த மாலையை உங்களோட வீட்டில் பூஜை அறையில் வச்சுக்கலாம். தினமும் பூஜை செய்யும்போது அதை வந்துட்டு அருகில் வச்சு வச்சு நம்ம பூஜை பண்ணோம்னா நமக்கு வந்துட்டு நன்மை தரும்னு சொல்கிறாங்க. ரெண்டாவதாக வந்து மாலையை உலர விட்டு தண்ணீரில் வீழ்ந்திரு, அதாவது அதை வாடாமல் பார்த்து ஒரு புனிதமான இடத்துல தொங்க விடணும். எக்ஸாம்பிள் சொன்னால் பூஜை அறையில் சுவத்தில் ஒரு ஆணியை மாட்டி தொங்க விடலாம். மூணாவதாக வந்துட்டு இதை வந்துட்டு பண்ணவே கூடாது. நம்ம மாலையை கிழிக்கவோ எரிக்கவோ வந்துட்டு கூடாது. அது வந்துட்டு மாலையை அவமதிக்கிற மாதிரின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாலாவதாக மாலையை சில தலையில் எடுத்து வச்சுக்குவாங்க. இது வந்துட்டு ஒரு நம்பிக்கை. ஆனால் பிறர் அணிந்திருந்த மாலையே வந்துட்டு அப்படி செய்வது ஓகே, நல்லது தான். தண்ணீரில் விடலாம். நம்ம எடுத்துகிட்டு வந்த மாலையே கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறமோ இல்லை காயறதுக்கு முன்னாடியும் பக்கத்தில் இருக்க ஏரி, குளம், கிணறு அது மாதிரி இடத்துல தண்ணீரில் விடலாம். நம்ம பண்ணக்கூடாது என்னென்னா, குப்பையில் போடக்கூடாது, கிழித்து எறியக்கூடாது, காலில் வந்துட்டு மாட்டக்கூடாது, இது மாதிரி. அடுத்ததாக நம்ம கொண்டுட்டு கோவில் அபிஷேகம் பண்ணி கொண்டுட்டு வர்ற தேங்காவை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னோம்னா, கொண்டுட்டு வந்த தேங்காய், பூஜை பை எல்லாத்தையுமே கோவில் சாமி ரூமில் வச்சுட்டு ஒரு 2 நாளைக்கு வச்சுக்கலாம். பூஜை ரூமில் ஒரு 2 நாளைக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காவை ஒரு நாளோ 2 நாளோ வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தேவைக்கு எடுத்து, எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா அதை நம்ம எல்லோரும் உடச்சி சாப்பிட்டரலாம். இல்லை வீட்டில் நம்ம மட்டும் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஏதாச்சும் ஒரு சமையல் மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு சிலர் தேங்காயை சிறிது பிசைந்து புனிதமான இடத்தில் வச்சுட்டு வைக்கிறானுங்க.
அதை வந்துட்டு மரம் அடியில், குளத்தில், இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்துட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் சில கோவிலில் தரக்கூடிய அபிஷேகத்தை வீட்டிற்கு கொண்டு வந்து சுத்தமாக கழுவி பக்தியுடன் உணவாக எடுத்துக்கொள்ளணும். அதாவது ஒரு பொங்கல் மாதிரி வச்சு சாப்பிடலாங்க. அதுக்கப்புறம் மரத்தில் வைக்கலாம், மரத்தின் அடியில் வைக்கலாம். சுருள் வைக்கும் மரங்கள், அரச மரம், வேம்பு, இத்தி மரம், இது மாதிரி போன்ற மரத்தெல்லாம் வைக்கலாம். பூக்களை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். தூக்கி வைத்து வாட விடக்கூடாது. அதாவது வாடிய பிறகு அவற்றை பூஜை அறையில் ஒரு பக்கம் வைத்து பிறகு புனித இடத்துல வந்துட்டு தூக்கி போடலாம். நீர்நிலைகளில் வந்துட்டு விடலாம். மரத்தினுடைய அடியில் போடலாம். குப்பையில் போடக்கூடாது. காலால் எட்டி உதைக்கக்கூடாது. அடுக்கி வைக்கக்கூடாது. கழுவாத கருதி வைக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இவ்வளோ நியூஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.